Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
ஏன் அந்த காலத்தில் அப்படி இல்லை? ஏன் இப்போ எல்லாரும் குண்டா இருக்காங்க சம்மந்தம் இல்லாமல்? நம்பர் 1 உணவு கட்டுப்பாடு, நம்பர் 2 உடல் உழைப்பு. இந்த ரெண்டை தவிர ரொம்ப முக்கியமான ஒன்று என்னன்னா, இப்போ இந்த காலகட்டங்களில் எல்லாமே stress and strain, junk food, late night sleep, எதை எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேயே அவன் இப்போ உடனே என்ன சொல்கிறான், நீங்கள் டயட் இருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பண்ணால் கொழுப்பு குறையும், தங்கி இருக்க நீர் எப்படி போகும்? நீங்கள் ஒரு 40 வயசுக்கார லேடிஸ் பார்த்தீங்கன்னா கை தூக்குனாங்கன்னு இந்த இடம் ஆடும் பார்த்துருக்கீங்களா? இப்போ கொழுப்பு வேணால் சைஸ் பெருசாகலாம்ப்பா, நீர் இருந்தால் தான் ஆடும். ஒரு பாக்கெட்டில் நீரை போட்டு ஆட்டிங்கன்னா ஆடும்ல, அதுதான் இங்கே இங்கே பின்னாடி முதுகு. ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் எங்கள் வைத்தியத்துக்கு வந்தால் போதும். மருந்து மாத்திரை தரமாட்டோம், உங்களை டயட் இருக்க சொல்ல மாட்டோம். வேறு நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. என்ன வேலை பார்த்துங்க, டெய்லி பிரியாணி சாப்பிடுங்க, தப்பு இல்லை. 22 நாளில் கம்ப்ளீட்டாக 5லேருந்து 7 சென்டிமீட்டர் குறையும், 2 இன்ச்சு. இதே மாதிரி 2 தடவை போட்டிங்கன்னா சைஸே வேறு மாதிரி ஆகிடும். இந்த வழுக்கைன்ற ஒரு கேம் வந்து இங்கே தான் வருது. ஏன் வழுக்கை இங்கே வர மாட்டேன்? காரணம் என்ன, நாங்கள் வந்து பரம்பரை, calcium deficiency, usage of shampoo, dandruff, நீங்கள் வெளியே ரொம்ப சுற்றுறீங்கன்னு 1000 காரணம் சொல்கிறோம். பட் நாங்கள்
இப்போ நிறைய சொல்லுவாங்க, இந்த ஹெல்மெட் போடக்கூடாது, கேப் போடக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் முடி கொட்டுறது வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அது ஏன்டா நம்ம ஹெல்மெட் போட்டிங்கன்னா
அதெல்லாம்
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட் DR.M.Muthu Kumar அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இப்போ இருக்க பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் பருமன் தான். ஒபிசிட்டி தான் இப்போ வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரேப்பிடாக பரவிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போ நாங்கள் வந்துப்பா I am running 70. நான் காலேஜ் ஸ்கூல் டைமில் படிக்கும்போது ஒரு கிளாஸில் ஒரே ஒருத்தன் மட்டும் குண்டா இருப்பான். அவனை பேசுகிறதே குண்டு குமார், குண்டு ராம இப்படி தான் சொல்லுவான். என் பாக்கி எல்லாருமே ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஒரு கிளாஸுக்கே ஒருத்தன் தான் இருப்பான், எனக்கு தெரியாது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒபீஸாக இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களை பாருங்கள். அப்போ இது எங்களுக்கு டாக்டர்ஸுக்கு வியப்பாக இருக்கும், என்ன நடக்குது, ஏன் அந்த காலத்தில் அப்படி இல்லை, ஏன் இப்போ எல்லோரும் குண்டாக இருக்காங்க சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு தோணுனா, எல்லாம் வாழ்க்கை வழிமுறை மாறினதுனால வந்ததுப்பா. இப்போ எங்கள் ஊரில் நான் வந்து ஃப்ரம் விருதுநகர். இதில் இட்லி தோசைன்றது எங்கள் அப்பா இத்தனைக்கும் பெரிய பணக்காரர் தான். இந்த இட்லி தோசை இருக்குது பாருங்கள், அதுக்கு பேர் பலகாரம்னு பேர். எல்லா நாளும் போட மாட்டாங்க. தீபாவளி, பொங்கல், தைப்பொங்கல் அந்த மாதிரி இருந்தால் அன்றைக்கி மட்டும்தான் பலகாரம் போடுவாங்க. அந்த பலகாரம் போட்ட அன்றைக்கி அதை வாங்குறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் சேர்ந்து நிற்பான். நாங்கள் வீட்டுக்கு தெரியாமல் 2 இட்லியே கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அப்படி பாக்கி நேரங்கள் எல்லாமே மில்லட்ஸ் தான் இருக்கும். கேப்பக்கூழ் இருக்கும், கம்பு கூழ் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். தோசை, கேப்ப தோசை நிறைய டைப் இருக்கும் அது எல்லாத்துலேயுமே. இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்திங்கன்னாப்பா, வீட்டில் கார் இருந்தது. என் ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் போனோம். ஒரு நாளைக்கு நான் 4 தடவை போயிட்டு வரணும். காலைல போகணும், திருப்பி மத்தியானம் வந்தால் சாப்பிட்ணும். யாரும் அந்த காலத்துலலாம் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. திருப்பி சாப்பிட்டு போகணும், திருப்பி வரணும், 4 தடவை போகணும். ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் காருன்றதை தொடக்கூட விட மாட்டாங்க. இன்னும் ஓப்பனாக சொன்னால் சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டாங்க. ஏன்ப்பா கார் இல்லையாப்பான்னுவாங்க. எங்கள் அப்பாவே எப்படின்னா, ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த மாதிரி டைமில் தான் ஃபேமிலியோடு போகும்போது கார் எடுப்பாங்க. ஸோ அப்போ உடல் உழைப்பு எங்கள் எல்லாத்துக்குமே ஜாஸ்தி. நம்பர் 1 உணவு கட்டுப்பாடு, நம்பர் 2 உடல் உழைப்பு. இந்த ரெண்டை தவிர ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னப்பா, நான் படித்து முடித்து எஸ்எஸ்எல்சி முடித்தது. அப்போ எங்களுக்கு எஸ்எஸ்எல்சி உங்கள் +2 மாதிரி.
ம்.
இந்த எஸ்எஸ்எல்சி படித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அப்பா திடீர்னு ஒன்றா கொடுத்துட்டே இதை ஃபில் பண்ணுறான்றாரு. அது என்ன ஃபார்ம்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு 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 அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கையில் கொடுத்துட்டேன். அது பார்த்தா அது மெடிக்கல் காலேஜுக்கான இன்டர்வியூக்கான அப்ளிகேஷன். அது திருப்பி கொண்டாந்து வந்து ஒரு நாள் ஒரு கார்டு வருது இன்டர்வியூ. அப்பா எனக்கு கூப்பிட்டு கேட்குறேன், தம்பி மதுரையில் போய் எனக்கு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்கிறேன். நீ என்னப்பா கேள்வி கேட்பாங்க? பாடம் தான்டா. அப்பா பரவாயில்ல, சரி போயிட்டு வாப்பா காரில்.
ம்.
உடனே என்ன மைண்டு எப்படி இருக்குன்னா, காரில் மதுரைக்கு போகிறோம், மதுரையில் போனால் 2-3 சினிமா பார்க்கலாம், அப்படி தான் மைண்ட் செட்டு.
ஆ.
ஸோ நான் எப்படா இந்த இன்டர்வியூ முடியும்னு நேரம் போகிறேன், அவங்க கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறேன், வந்துடுறேன். அது வரைக்கும் இது ஒரு டாக்டருக்கு போகிறேன்றது எனக்கு தெரியாது. கார்டு வந்து நீங்கள் டாக்டருக்கு போகணும், வீட்டை விட்டு போகணுன்றாங்க. மதுரைக்கும் விருதுநகருக்கும் எண்ணி 38 கிலோமீட்ரு. அன்றைக்கி நான் அவ்வளோ அழுது, ஐயோ போச்சு, என் வாழ்க்கையே போச்சுன்னு.
ம்.
அப்போ எங்களுடைய மைண்டு பாருங்கப்பா, அது வரைக்கும் எனக்கு எதை பற்றின யோசனையும் கிடையாது.
ம்.
புரியுதுங்களாப்பா? இப்போ 4th standard படிக்கிறவன் அன்றைக்கி என் ஃப்ரெண்டு டாக்டர் கிட்ட பார்க்க போகிறேன். அவனோட பேனை அப்போ தான் 3rd standard படிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கான் சாயந்தரத்தில். அவன் எங்களை பார்க்காம தலையை குனிஞ்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கான். பின்னாடி ஒரு பெரிய புக்கு சமயத்திலிருந்து. இவன் என் ஃப்ரெண்டு சும்மா இருந்திருக்கலாம்.
ம்.
டே ஏ கம்மியாக கம்மியாக அங்கிள் வந்திருக்காங்க பாருங்க, சே ஹலோ அப்படின்றான். நீங்கள் நம்புங்கப்பா, அவன் அப்படியே குனிஞ்சதில் நிமிராமல் வந்தான். என்கிட்ட வந்து நின்னான். ஒரு ரோபோ மாதிரி இப்படி நிமிர்ந்து பார்த்தான், ஹலோ அப்படின்னு போயிட்டே இருக்கான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ எங்கள்ட்ட ஒருத்தங்க அப்பா கெஸ்ட் வந்திருந்தாங்கன்னா நாங்கள் அப்படியே வணங்கி வணக்கம் சொல்லி கூட நின்றுச்சு. அப்போ இதெல்லாம் எங்கடா போகுது? எல்லாமே பிரச்சனை. இப்போ இந்த காலகட்டங்களில் எல்லாமே stress and strain, junk food, late night sleep, அப்போ உங்க எல்லாமே பாதிக்குது. எதை எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு. 4th ஸ்டாண்டர்ட்லேயே அவன் என்ன வாங்கணும், அதுக்கு எத்தனை டியூஷன் போடுறது, எப்படி மார்க் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு survival of the fittest, struggle for existence இப்போ காலங்கள். அப்போ நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிடுவான். அப்போ அந்த பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக இந்த 3 காரியங்கள்னால உங்கள் உடம்பை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய நீரும் வெளியேற்றதில்ல, கொழுப்பும் சரியாக வராது. Because liver கெட்டு போயிடும்.
இப்போ எங்களுடைய அலோபதியில் பார்த்தீங்கன்னாப்பா இது கொழுப்பு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. அலோபதியில் எனி சயின்ஸ். ஸோ உடனே என்ன சொல்கிறான், நீங்கள் டயட் இருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பண்ணால் கொழுப்பு குறையும், தங்கியிருக்க நீர் எப்படி போகும்? இந்த உடம்புல இருக்கும்போது 70% நான் சொல்கிறேங்க, நீர் ரிட்டன்ஷன் ஆஃப் ஃப்ளூயிடு தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ரோட்டில் இருக்குது தண்ணி தேங்கி கிடக்கு. அந்த தேங்கி கிடக்கிற தண்ணியை நீங்கள் தள்ளலைன்னா அது கொஞ்சம் நல்லா குள குளன்னு ஆகிடும், அப்புறம் சகதி ஆகிடும், அப்புறமேலு கண்டுக்கிட்டே ஆகிடும். இது நமக்கு பூமி தர்மம். சரீரம் அதே மாதிரி தான். இது அப்படியே இருந்தால் அந்த நீர் வந்து எண்ணெயாக மாறும், எண்ணெய் வெண்ணையாக மாறும். வெண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்புறம் மசாலாவே மாறிடும். நீங்கள் ஒரு 40 வயசுக்கார லேடிஸ் பார்த்தீங்கன்னா கை தூக்குனாங்கன்னு இந்த இடம் ஆடும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ கொழுப்பு வேணால் சைஸ் பெருசாகலாம்ப்பா, நீர் இருந்தால் தான் ஆடும். ஒரு பாக்கெட்டில் நீரை போட்டு ஆட்டிங்கன்னா ஆடும்ல, அதுதான் இங்கே பின்னாடி முது சின்ன பசங்களுக்கு அடிவயிறு, இது எல்லாமே காரணம் இதுதான். இந்த ஒரு பாயிண்ட் தெரியாதனால தான் மிச்சத்தில் இதுக்கு முழுமையான வைத்தியம் கிடையாது. எங்கள் இதில் அக்குபங்சரில் இந்த லிவரை தூண்டினா எக்ஸ்ட்ரா ஃபேட்டு போயிடும், உள்ளே இருக்க ஃப்ளூயிடை என்னால் வெளியே கொண்டு வந்துட முடியும். இந்த ரெண்டுமே சைமில்டேனியஸாக பண்ணுறதுனால ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் எங்களுக்கு வைத்தியத்துக்கு வந்தால் போதும். மருந்து மாத்திரை தரமாட்டோம், உங்களை டயட் இருக்க சொல்ல மாட்டோம், வேறு நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. என்ன வேலை பார்த்துங்க, டெய்லி பிரியாணி சாப்பிடுங்க, தப்பு இல்லை. டெய்லி வாங்க, அரை மணி நேரம் இருந்துட்டு போங்க. 22 நாள் முதல் நாள் நான் பெல்லி பட்டனை கணக்கு வச்சு டைட்டாக அளந்து நோட் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவேன், நான் வச்சுக்குவேன். 22 நாளில் கம்ப்ளீட்டாக 5லேருந்து 7 சென்டிமீட்டர் குறையும், 2 இன்ச்சு.
ஓ.
நீங்கள் இதே மாதிரி 2 தடவை போட்டிங்கன்னா சைஸே வேறு மாதிரி ஆகிடும். இதில் பெஸ்ட்டு திங் என்னன்னாங்க, ஏன் நான் டயட் போடுறதுன்னா கொஞ்ச நேரத்தில் சாப்பிடும்போது 10 நாள் ஆனாலே சாப்பாடு ஓவராக சாப்பிட முடியாது உங்களுக்கு.
ம்.
அதுக்கான புள்ளி என்கிட்ட இருக்குது, அதை போடும்போது எடுத்துருவோம். அந்த நீர் எப்படி தான் எடுக்கிறோம் அப்படின்னா, இங்கே மேலே வயிற்றுல ஒரு கேஸ்டர் ஆயிலை தடவுவோம்.
ம்.
நீங்கள் இந்த வாட்டர் ஃபில்டர் இருக்குல்ல, அதில் வந்து R1 படிச்சிருப்பீங்கல்ல, ரிவர்ஸ் ஆஸ்மாஸ், அதில் உடம்புக்குள்ளே உள்ள நீரெல்லாம் முடிக்கால் வழியே வெளியே வந்துடும். அதனால தான் நான் கேஸ்டர் ஆயில் தடவுனா கூட அது ஒட்டாது, பிசின் மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த நீர் வெளியே வர நீர் அதை கழுவி விட்றோம். ஸோ டக்குன்னு பண்ணிட்டு நீங்கள் வெளியே போகலாம். இந்த ரெண்டுமே நேச்சுரல்ப்பா. 22 நாள் தான் எழுதி வச்சுக்கோங்க, நாங்கள் ரிசல்ட்டை காமிச்சிடுவோம், சாமி மேலே பரமாட்டு சொல்கிறேன். இது திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு லைஃப் ஸ்டைல் சொல்லிக் கொடுப்போம். அது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா திரும்ப வராது.
ம்.
ஏன்னா எப்பயுமே எந்த வியாதியும் திரும்ப வராதுன்னு யாரும் கேரண்டி தர முடியாது. புண்ணு இருக்குது, ஆற்ற வரைக்கும் என்னால் முடியும். நீங்கள் இடிக்காமல் இருக்கணும். ஒவ்வொரு நீங்கள் இடிச்சிங்கன்னு வரது. அது மாதிரி உங்கள் எங்கே தப்பு பண்ணீங்க நான் சொல்வேன். அதுபடி செஞ்சீங்கன்னா அக்குபஞ்சர் வைத்திய முறையில் ஒபிசிட்டின்ற கான்செப்டே கிடையாது. எந்த வயதிலும் இது பண்ணலாம்.
Okay sir. So இப்போ இந்த ஒபிசிட்டி இருக்கிறவங்களாம் உடனே வெயிட் குறைக்கணும், ஒரு 2 மாசத்துல வெயிட் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான டயட்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது அது முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது டயட் நம்ம ஃபாலோ பண்ணணுமா?
இல்லை சார், டயட்லாம் ஒன்றும் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. இப்போ எங்கள் இதில் வந்து வெயிட்டு குறைக்கிறது இல்லை, அது வெயிஸ்ட்டு குறைக்கிறது தான். அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அமெரிக்கன்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் நம்மளோட வெயிட்டியாக இருப்பான், ஆனால் அவங்களுக்கு டம்மி இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அமெரிக்கன்ஸ்லாம் டம்மியே இருக்காது, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். ஆஃப்ரிக்கனுக்கு சுத்தமாக டம்மி இருக்காது. ஒரு குண்டர் ஆஃப்ரிக்கன் நான் பார்த்ததே கிடையாது.
நமக்கு உள்ள பிரச்சனையே இந்த முன்னாடி உள்ள பலூன் தான். அதனால் இது நாங்கள் செய்கிறது வெயிஸ்ட் ரிடக்ஷன். அதுக்கப்புறம் அது போடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எங்கே தப்பு பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கல, அது சொல்லி கொடுத்துருவான். தம்பி இங்கே பண்ணால் இப்போ ஜுரத்துக்கு வைத்தியம் பண்ணுறீங்க, மழையில் நனையாதீங்கன்னு சொல்கிற மாதிரி தான். இது பண்ணாதீங்க தம்பி, திரும்பி வந்துடும் அப்படின்னு தான். அப்படி நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப போடாது.
ஓகே சார், இப்போ வெயிட்டுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா hairfall. எல்லாருக்குமே இப்போ பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி hairfall வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு காரணம் நம்மள லைஃப் ஸ்டைல் தான் நினைக்கிறீங்க?
இல்லைப்பா, லைஃப் ஸ்டைல் மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த காலத்தில் இந்த INR news cinema தேட்டரில் நியூஸ் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போ ஆளுங்களை காமிப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு மீட்டிங், எல்லா ஆளும் மொத்தம் பம்பை மாதிரி தலையில் முடி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நிறைய முடி இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவ்வளோ பேருக்கு இவ்வளோ முடி இருக்குன்னு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு 18 வயசில் முடி கொட்ட ஆரம்பிக்குது. அப்போ என்ன நடக்குதுங்க? திருப்பி அடுத்த கேள்வி. இப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது எனக்கு ஒரு டவுட் ஒன்று வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த வழுக்கைன்ற ஒரு கேம் வந்து இங்கே தான் வருது, அடுத்து இங்கே ரெண்டும் வருது, இப்படியே ஏறுது.
ம்.
ஏன் வழுக்கை இங்கே வர மாட்டேங்குது? தலைமுடின்றது ஒன்று தானேப்பா. இங்கேருந்து இது வரைக்கும் தலைமுடி தான், ஒரே அனாட்டமி, ஒரே ஃபிசியாலஜி. ஆனால் வழுக்கை மட்டும் இங்கே மட்டும் தான் வருது, இங்கே வர்றதில்லை. இங்கே பூச்சி வெட்டுன்னு ஒன்று வரும், அது வியாதி, அதை மறந்துருங்க. ஜென்ரலாக வழுக்கை இங்கே வராது. அப்போ இதை கேட்கும்போது ஒரு சரியான பதில் எங்களுக்கு தெரியாது. காரணம் என்ன, நாங்கள் வந்து பரம்பரை, calcium deficiency, usage of shampoo, dandruff, நீங்கள் வெளியே ரொம்ப சுற்றுறீங்கன்னு 1000 காரணம் சொல்கிறோம்.
ம்.
பட் நத்திங் வாஸ் ட்ரூ. இப்போ கால்சியம் மாத்திரை கொடுத்தா நிற்கணும்ல, நிற்காது. பரம்பரைனா எல்லாருமா வருது? இல்லை, வராது. அப்போ எங்களுக்கு இது ஒரு ஃபிஷியாக இருக்கும், புரியாது எங்களுக்கு. பட் அக்குபஞ்சர் வைத்தியம் முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முடி கொட்டுறது எதனால் வருதுன்னா, நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய ஹீட் ஜென்ரேஷன். இப்போ ஹாட் ஏர் படுறா எப்பயுமே மேலே தான் போகும்.
ம்.
அப்போ மேலே போச்சுன்னா இங்கே உடம்புக்குள்ளே எங்கே ஹீட் ஜென்ரேட் ஆகணும், எது வரைக்கும் போகலாம்? உச்சந்தலை வரைக்கும் தான் போகலாம், அதுக்கு மேலே இடம் கிடையாது. அப்போ இதுக்கு பேர் வெர்டெக்ஸ். வெர்டெக்ஸ்னால் உச்சின்னு அர்த்தம். அந்த இடத்துல போய் நிற்கும் போது அடியில் பார்த்தீங்கன்னா முடிக்கால் இருக்கும், அந்த முடிக்காலை எரிச்சிருது. அப்போ ஒரு விதை நல்லா இல்லைன்னா அந்த செடி காஞ்சி விழுந்துடும், அதுதான் hairfall. இப்போ இங்கே ரெண்டு புடப்பு இருக்கு பாருங்க, அப்போ ஹாட் ஏர் அங்கே போய் உட்காந்துக்கும்.
ம்.
அப்போ இங்கே அடுத்து காலியாகிட்டே போகும். நீங்கள் இந்த மண்டோட எடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் அப்படி உயரமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஏரியா காலியாகுது. இப்போயே சொல்கிறேன், இந்த மாதிரி முடி கொட்டுறவங்க தயவு செஞ்சு இந்த இடத்த தொட்டு பாருங்கள், இந்த இடத்த தொட்டு பாருங்கள். இந்த இடம் தின்னாக இருக்கும், இந்த இடம் திக்காக இருக்கும். ஏன்னா இது காலியாகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
அந்த விதை சரியில்லை, அந்த ஹேர் ரூட்டு சரியில்லை. எங்களுக்கு இது காரணம் தெரிஞ்சதுனாலப்பா இந்த வைத்தியம் ரொம்ப சிம்பிள். எப்படின்னா, உள்ள உள்ள ஹீட்டை நான் வெளியே எடுக்கணும். ஹீட்டு ஏன் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்து அதை வெளியே எடுக்கணும். அந்த ஹேர் பிட்டை நான் வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். My job is over. இந்த hairfall நிப்பாட்டி இந்த ஹேர் க்ரோத் எப்படி இருக்கும்னா, இப்போ நமக்கு ஷேவ் பண்ணிட்டு தடவுனா சொர சொரங்குது இல்லை, இந்த வழக்கு விழுந்த இடத்த தொட்டு பாருங்கள், பாலிஷாக இருக்கும்.
ஆமா.
அப்போ நீங்கள் ஒரு விதையை போட்டு மசையை போட்டு மூடிட்டீங்க, அப்போ எப்படி வளரும்? இப்போ இவங்க எவ்வளோ சொல்கிறாங்க, நாங்கள் முடிக்க அந்த போஷாக்கு எல்லாம் கரெக்டு, முடி எப்படி வெளியே வராத மூடிடுச்சு.
இங்கே முடிக்கால் இருக்கிறதுனால சொர சொரங்குதுடா. இப்போ இது ரொம்ப நாளாக போச்சுன்னா அது அப்படியே மூடிடும், பாலிஷ் ஆகிடும். இப்போ நாங்கள் அதுக்கு அந்த ஒரு சின்ன நீடில் ஒன்று இருக்கும், அதை வச்சு நாங்கள் அடித்து அதை ஓட்டையெல்லாம் போட்டு அதை நாங்கள் வெளியே வைக்க வைப்போம். அதனால் இது is natural. அது 30 நாளைக்கு அப்புறம் டெய்லி அரை மணி நேரம். அது எத்தனை நாள்ன்றது அவங்க ஏரியாவை பற்றி. சிலவங்களுக்கு சின்னதாக இருக்கும், சிலவங்க பெருசாக இருக்கும். என்கிட்டலாம் இது மட்டும் இருந்து இது ஃபுல்லாக தொட்டு வளைக்க விழுந்தவங்களாம் என்கிட்ட வந்திருக்காங்க. ஆனால் அக்குபஞ்சர் வைத்திய முறையில் முற்று முடிய 30 நாளில் முடி கொட்டுறது நின்றோம். அதுக்கப்புறம் முடியை வளர்த்துருவோம். அது எவ்வளவு சொட்டை விழுந்திருக்கோ அதை கணக்கு பண்ணி தான் அந்த வழுக்க விழுந்த ஏரியாவை பொறுத்தா அந்த மிச்சம் இருக்க டைம். வேறு மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது.
30 நாள்ல சரியாகும்.
30 நாளில் முடி கொட்டுறது நின்றோம். யார் வேணாலும் தைரியமாக வரலாம்.
இப்போ வந்து இன்னொரு ஒரு பெரிய டவுட் அப்படின்னு என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையில ஒர்க் ஆகுமா?
சார், இப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன சார்? ஒரு முடி இருக்கிற இடத்த அந்த எந்த இடத்துல வழுக்க இருக்கோ அங்கே ஒட்டிடுறோம். ஒட்டுறதுனால அது வரும். ஆனால் அது ஃபிக்ஸட். நீங்கள் நேச்சுரல் தான். இந்த முடியை மட்டும் யாரும் ஒட்டி வச்சவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, என்னமோ பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் வாழ்க்கை முழுக்க அதை மாற்ற முடியாது, அதை எடுக்க முடியாது திரும்ப. அது எவ்வளோ கொடுமை அது. வர்றவங்களாம் பார்த்தோன்னே முதல்ல தலையை தான் பார்ப்பான். அப்போ நமக்கு அப்படியே பரபரங்கும், என்னடா தலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படி தோணும். இதுக்கு விக்கு வைக்கிறாங்க, அது பெட்டர் நான் ஃபீல் பண்ணுவேன். விக்காது வச்சா பெட்டர். இப்போ ரொம்ப ரொம்ப பேர் விக்கு வைக்கிறாங்க, நம்ம எல்லோரும் பார்க்குறது. But now it has become very expensive. ஆனால் விக்கு வந்து அன்நேச்சுரல்.
Okay sir. இப்போ என்னன்னா, இப்போ நிறைய சொல்லுவாங்க, இந்த ஹெல்மெட் போடக்கூடாது, கேப் போடக்கூடாது, இதெல்லாம் பண்ணா முடி கொட்டுறது வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அது ஏன்டா நம்ம ஹெல்மெட் போட்டிங்கன்னா ஹீட் எப்படி வெளியேறும்?
அதெல்லாம்
இதுக்கு காரணம் ஹீட்டுன்னு சொல்கிறேன். அது வெளியே இருந்து வந்தாலும் ஹீட்டு தான், உள்ளே இருந்து வந்தாலும் ஹீட்டு தான். ஏற்கனவே உள்ள ஹீட் இருக்கிறதுனால தான் அவனுக்கு சொட்டை விழுகுது. இப்போ வெளியே இருந்து வேறு நீங்கள் போட்டு மூடிக்கிட்டீங்கன்னா அந்த ஹீட்டு உள்ளே ரீட்டைன் ஆகுமா இல்லையா? அதனால தான். மிச்சப்படி ஹேர் இப்போ இதே ஹெல்மெட் போடுற எல்லாருக்கும் வர்றதில்லை. ஏன்னா அவனோட உடம்புக்குள்ளே ஹீட் இல்லை, வெளியில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பிறகு எடுத்தால் போயிடும், தொடச்சா போயிடும். பட் இவருக்கு ஏற்கனவே உள்ள ஹீட் உள்ளவங்களுக்கு நீங்கள் அந்த ஹெல்மெட் போட்டிங்கன்னா வெளியிலேருந்து ஹீட் வரும், அப்போ சீக்கிரம் கொட்டிடும். Very simple.